வணக்கம், இது உங்கள் Tamil Trends. தமிழகத்தில் விவசாயியின் கிணற்றில் நடக்கும் விபரீத மாற்றம், சம்பவ இடத்திற்கு விரையும் புவியியல் துறையினர், அதிர்ச்சியில் பொதுமக்கள். இன்னும் நீங்க தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா இப்பவே கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. கூடவே வேண்டிய அப்டேட்களுக்கு பெல் சிம்பிளையும் பிரஸ் பண்ணுங்க. தஞ்சை அருகே விவசாயி ஒருவரின் கிணற்றில் மாற்றம் ஏற்பட்டு தண்ணீர் தழும்பியதால் கிராம மக்களிடையே அதிர்ச்சி ஏற்படுத்தியுள்ளது. தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி அருகே வளப்புரமன்காடு பகுதியைச் சேர்ந்தவர் விவசாயி ரவிச்சந்திரன். இவரது வயலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டு சுமார் நாற்பது அடி ஆழத்தில் வெட்டப்பட்ட கிணறு ஒன்று உள்ளது. கடந்த சில ஆண்டுகளாக வறட்சி ஏற்பட்டதால் கிணற்றில் உள்ள நீரும் குறைந்துவிட்டது. இதையடுத்து ரவிச்சந்திரன் கிணற்றில் நூறு அடி ஆழத்திற்கு போர்வெல் போட முயன்றுள்ளனர். தண்ணீர் கிடைக்கவில்லை. அந்த திட்டத்தை கைவிட்டு விட்டார். தொடர்ந்து மழை பெய்ததால் கிணற்றில் தண்ணீர் ஊறியது. முப்பத்தி ஏழு அடி ஆழத்திற்கு தண்ணீர் நிரம்பியது. ரவிச்சந்திரன் வயலின் அருகே மற்றொரு விவசாயி போர்வெல் அமைத்துள்ளார். இந்நிலையில் கடந்த பத்து நாள் முன்பிருந்து ரவிச்சந்திரன் கிணற்றில் தண்ணீர் பொங்கி தழும்பியுள்ளது. அப்பகுதி வழியாக சென்ற நெடுஞ்சாலைத்துறை பணியாளர் நீலகண்டன் கிணற்றை பார்த்துவிட்டு பேராவூரணி வட்டாட்சியர் பாஸ்கரன், தீயணைப்பு மற்றும் மீட்பு பணி நிலைய தலைமை அலுவலர் சித்தார்த்தன் இருவருக்கும் தகவல் அளித்துள்ளார். இதையடுத்து சம்பவ இடத்திற்கு வந்த அதிகாரிகள் கிணற்றை பார்த்துவிட்டு ஆட்சியருக்கும் புவியியல் துறையினருக்கும் தகவல் அளித்தனர். மேலும் இந்த மாற்றம் குறித்து ஆய்வு மேற்கொள்ளப்படும் எனவும் தெரிவித்துள்ளனர். இதனால் கிராம மக்கள் அதிர்ச்சியில் உறைந்துள்ளனர். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. உங்கள் நண்பர்கள் பார்க்க ஷேர் செய்யுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க தமிழ் ட்ரெண்ட்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம். இது உங்கள் தமிழ் ட்ரெண்ட்ஸ்.